வணக்கம் தமிழா, நீ வெற்றி அடைவதை உன்னை தவிர வேறு யாராலும் தடுக்க முடியாது. இன்னைக்கு நான் பார்க்கக்கூடிய தலைப்பு தமிழக தொல்லியல் அகழாய்வு இடங்கள். அதாவது தொல்லியல் அகழாய்வு நடைபெற்ற இடங்கள் தொடர்ந்து போட்டித்தேர்வுல கேட்டு இருக்காங்க. இந்த இடம் எந்த மாவட்டத்தில் இருக்கு, எந்த ஆண்டுகள் ஆய்வு பண்ணாங்க, முக்கியமாக தமிழ்நாடு தொல்லியல் ஆய்விடங்கள் என்பது இந்தியாவுக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு சிறப்பினை தரக்கூடிய ஆய்விடங்களாக இருக்கக்கூடியது. தமிழக வரலாற்றினுடைய சிறப்பினை அறியவும் தமிழகத்துடைய தொன்மையை அறியவும் இந்த அகழாய்வு ஆராய்ச்சி மேற்கொள்ளப்படுகிறது. அதுபடி தமிழ்நாட்டில் எந்தெந்த இடங்கள்ல இந்த அகழ்வாராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டது, அந்த தொல்லியல் அகழ்வாராய்ச்சி இடம் எந்த மாவட்டத்துல இருக்கு, எந்த ஆண்டுகள் ஆய்வு மேற்கொண்டாங்க, அந்த ஆய்வுகளுடைய முடிவுல என்னென்னலாம் அங்க கிடைச்சிருக்கு, அதன் மூலமாக தமிழுடைய வரலாறு, நாகரிகம், பண்பாடு, கலாச்சாரம், வாழ்க்கை முறைகள் எப்படியெல்லாம் இருந்திருக்கு அப்படிங்கிற நம்ம தெரிந்து கொள்ள முடிகிறது. நம்முடைய பண்டைய தொன்மை வாய்ந்த சிறப்பு வாய்ந்த வாழ்க்கையை பத்தி தெரிந்து கொள்ள முடிகிறது. இது முக்கியமாக தொல்லியல் அகழ்வாய்வு அப்படிங்கிறத நம்ம கொஸ்டின் தொடர்ந்து கேட்கிறாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம போட்டியை கேட்கறதுன்னா இந்த இடம் எந்த மாவட்டத்தில் இருக்கிறது அப்படின்னு நிறைய டைம் தொடர்ந்து ரிப்பீட்டடா கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ ஆரம்ப காலத்திலிருந்து, வரலாற்று காலத்துக்கு முந்தைய காலகட்டத்திலிருந்து இப்ப சமீபத்தில் அகழாய்வு நடைபெற இருக்கக்கூடிய, அதாவது நடைபெற்ற இடங்கள், நடைபெறும் இடங்கள், நடைபெற இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாமே நம்ம டீட்டெயில நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா, பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் தமிழக தொல்லியல் அகழாய்வு இடங்கள்ல இப்ப தமிழ்நாடு தொல்லியல் ஆராய்ச்சி துறையும் இந்த ஆய்வுகளை மேற்கொள்றாங்க. இவங்க கூடயே சேர்ந்து இந்திய தொல்லியல் ஆய்வுத்துறையும் ஆராய்ச்சியை மேற்கொள்றாங்க. தனியாகவும் மேற்கொண்டிருக்காங்க, இந்திய தொல்லியல் ஆய்வுத்துறை சேர்ந்து மேற்கொள்றாங்க. இந்த இந்திய தொல்லியல் ஆராய்ச்சி துறை தந்தை யாருன்னு பாத்தீங்கன்னா அலெக்சாண்டர் கன்னிங்காம். அலெக்சாண்டர் கன்னிங்காம் இவர் தான் வந்து இந்திய தொல்லியல் ஆய்வுத்துறையினுடைய தந்தை. ASI archaeological survey of இந்தியாவுடைய father Alexander Cunningham. Okay, first இந்த வரலாற்று காலத்துக்கு முந்தைய காலத்துல தமிழ்நாட்டில் நடந்த தொல்லியல் அகழ்வாராய்ச்சி இடங்களை பத்தி நம்ம பார்க்கலாம். முதலாவதாக ஆதிச்சநல்லூர். ஆதிச்சநல்லூர் பாத்தீங்கன்னா முதுமக்கள் தாழிகள் காணப்பட்ட இடம் ஆதிச்சநல்லூர். எந்த மாவட்டத்துல இருக்கு? தூத்துக்குடி மாவட்டத்துல இருக்கு. கேட்பாங்க, முதுமக்கள் தாழிகள் காணப்பட்ட ஆதிச்சநல்லூர் மாவட்டம் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? தூத்துக்குடி மாவட்டம். எந்த ஆண்டுகள் ஆய்வு மேற்கொள்ள? 1876 2003 ஆகிய ஆண்டுகள்ல ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டது. அடுத்து ஆனைமலை. ஆனைமலை எந்த மாவட்டம்? கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கு. கேட்பாங்க, ஆனைமலை தொல்லியல் அகழ்வாராய்ச்சி எங்க இருக்கு? கோயம்புத்தூர் மாவட்டம். எந்த ஆண்டு ஆய்வு? 1969. இப்ப இந்த ஆண்டுகள் என்பது அந்த அகழ்வாராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்ட வருடங்கள். ஓகேங்களா. அடுத்து கோவலன் பொட்டல். கோவலன் கொலை செய்யப்பட்டது, கொலை களப்பட்ட அந்த இடம் கோவலன் பொட்டல் எங்க இருக்குன்னா மதுரை மாவட்டம் தான். கோவலன் பொட்டல் மதுரை மாவட்டம், 1980. திருத்தங்கல். திருத்தங்கல் விருதுநகர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. 1994, 95ல இந்த ஆய்வுகளை மேற்கொண்டிருக்காங்க.
அடுத்து தேரிருவேலி. தேரிருவேலி தொல்லியல் ஆய்வு இடம் ராமநாதபுரம் மாவட்டம், 1999 2000. இந்த தொல்லியல் படிமங்களுடைய வயதை கண்டுபிடிக்க ஒரு கதிரியக்க ஐசோடோப் பயன்படுத்துறாங்க. கார்பன் 14, C14 கதிரியக்க அயோடின், கதிரியக்க கார்பன் சொல்லுவாங்க, அல்லது கார்பன் 14 ஐசோடோப்பு கூட சொல்லுவாங்க. இது தொல்பொருள் படிமங்களுடைய வயதை கணக்கிட பயன்படக்கூடியது தான் இந்த கார்பன் 14ங்கிற ஐசோடோப். கொடுமணல் எங்க இருக்கு? ஈரோடு மாவட்டம். இந்த கொடுமணல் அப்படிங்கிற கொஸ்டின் நிறைய டைம் கேட்டிருப்பாங்க. அந்த கொடுமணலை பார்த்தீங்கன்னா 92 to 93, 96 to 97, 97 to 90, இந்த மூன்று கட்டமாக கொடுமணல்ல அகழ்வாராய்ச்சி பண்ணியிருக்காங்க. அப்ப கொடுமணல் காணப்படும் இடம் ஈரோடு மாவட்டம். கொடுமணல், கொடுமணம் எல்லாமே ஒண்ணுதான், ஈரோடு மாவட்டம். பொருந்தல் அகழ்வாராய்ச்சி எங்க இருக்கு பாத்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் தான் இருக்கு பொருந்தல். பையம்பள்ளி திருப்பத்தூர் மாவட்டம். பையம்பள்ளி பார்த்தா வேலூர் மாவட்டம் நமக்கு இருந்தது ஃபர்ஸ்ட். இந்த பழைய கற்கால கருவிகள், இந்த புதிய கற்கால விஷயங்கள் காணப்பட்டது. பையம்பள்ளி அப்படிங்கிறது இப்ப எங்க இருக்குன்னா திருப்பத்தூர் மாவட்டம். இதெல்லாம் வந்து வரலாற்று காலத்துக்கு முந்தைய ஆய்விடங்கள். ஆதிச்சநல்லூர் முந்தைய காலகட்டத்துக்குரியது. ஆதிச்சநல்லூர், ஆனைமலை, கோவல்முட்டல், திருத்தங்கல், தேரிருவேலி, கொடுமணல், பொருந்தல், பையம்பள்ளி. அடுத்ததாக மாங்குடி. மாங்குடி அப்படின்னா மாங்குளம் என்பது வேற, மாங்குடி என்பது வேற மாவட்டம். மாங்குடி என்பது திருநெல்வேலி மாவட்டம், 2001 to 2002. அப்ப இதெல்லாம் வரலாற்று முந்தைய அந்த வரலாற்றை சொல்லக்கூடிய இந்த அகழ்வாராய்ச்சிகள். ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது தொடக்க காலம், துவக்க கால அல்லது ஆரம்ப கால தமிழக தொல்லியல் அகழ்வாராய்ச்சி இடங்களை பத்தி நம்ம பார்க்கலாம். முதலாவதாக வசவ சமுத்திரம். இந்த வசவ சமுத்திரம் எங்க இருக்கு பாத்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டம். வசவ சமுத்திரம் எங்க இருக்கு? காஞ்சிபுரம் மாவட்டம். 1969ல இருந்து 70 வரையும் ஆய்வு மேற்கொண்டிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து கரூர், கரூர் மாவட்டம். கரூர்ல ஆய்வு மேற்கொண்டிருக்காங்க. கரூர் மாவட்டம் 73, 79, 94, 99, இரண்டு கட்டங்களாக கரூர்ல ஆய்வுகளை மேற்கொண்டிருக்காங்க. அடுத்து அழகன் குளம். அழகன் குளம் எங்க இருக்குன்னா ராமநாதபுரம் மாவட்டம். கேட்பாங்க, தனியாக கூட கேட்பாங்க. அழகன் குளம் என்ற தொல்லியல் அகழ்வாராய்ச்சி இடம் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது அப்படின்னா ராமநாதபுரம் மாவட்டம். இங்க பாத்தீங்கன்னா பல்வேறு கட்டங்கள்ல இங்க அகழ்வாராய்ச்சி பணிகள் மேற்கொள்ளப்பட்டு மொத்தம் 6 கட்டங்களாக இந்த அழகன்குளம் தொல்லியல் அகழ்வாராய்ச்சி இடங்கள்ல மேற்கொண்டிருக்காங்க. 86 to 87, 90 to 91, 92 to 93, 94 to 95, 96 to 97, 97 இந்த ஆண்டுகள்ல 6 கட்டமாக அழகன்குளம் தொல்லியல் அகழ்வாராய்ச்சி இடங்கள்ல ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு தமிழகுடைய அந்த மேம்பட்ட சீரிய வரலாற்றை எடுத்து சொல்லக்கூடிய அந்த அழகன்குளம் தொல்லியல் அகழ்வாராய்ச்சிகள்.
அடுத்து கொற்கை. கொற்கை எங்க இருக்கு பாத்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்துல தான் இருக்கு. 68 to 69 ஆண்டுகள்ல அங்க ஆய்வுகள் மேற்கொண்டிருக்காங்க. அடுத்து தொண்டி ராமநாதபுரம் மாவட்டம் 1980. பல்லவமேடு காஞ்சிபுரம் மாவட்டம் 70 to 71. Pooluvampatti Coimbatore மாவட்டம் 79 to 80, 80 to 81. அப்ப இதுல கேட்பாங்க, கொற்கை எந்த மாவட்டம்? தூத்துக்குடி. தொண்டி ராமநாதபுரம், பல்லவமேடு காஞ்சிபுரம், பூலுவம்பட்டி கோயம்புத்தூர் மாவட்டம். அடுத்ததாக பனையக்குளம், ஆரம்ப காலம் தான் இதெல்லாமே. பனையக்குளம் தர்மபுரி மாவட்டம் 79 80 ஆகிய ஆண்டுகள்ல பனையக்குளத்துல அகழ்வாராய்ச்சி நடைபெற்றிருக்கு. அடுத்ததாக பூம்புகார். பூம்புகார் எந்த மாவட்டம்? நாகப்பட்டினம் மாவட்டம். இங்க இரண்டு கட்டங்களாக ஆய்வுகள் மேற்கொண்டிருக்காங்க. 94 95 முதல் கட்டமாகவும், 97 98 இரண்டாம் கட்டமாகவும் ஆய்வு மேற்கொண்டிருக்காங்க. அடுத்து திருக்கோவிலூர். இது எங்க இருக்கு பாத்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம். 92 93 ஒரே கட்டமா இங்க திருக்கோவில் அகழ்வாராய்ச்சி மேற்கொள்ளப்பட்டிருக்கு. மாளிகை மேடு. மாளிகை மேடு எங்க இருக்கு பாத்தீங்கன்னா கடலூர் மாவட்டம். மாளிகை மேடு கடலூர் மாவட்டம் 99 to 2000. Perur Coimbatore மாவட்டம் 2001 to 2002. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆரம்ப கால வரலாற்றை சொல்லக்கூடிய தொல்லியல் அகழ்வாராய்ச்சி நடைபெற்ற இடங்கள். இது வந்து டைரக்ட் கொஸ்டினாவும் கேட்பாங்க. பொருந்தும் இணை, பொருந்தாத இணை, பொருத்துக, இப்படிலாம் கேட்பாங்க. ஓகேங்களா? அடுத்ததாக இடைக்காலத்துல இடைக்கால வரலாற்றை சொல்லக்கூடிய தமிழக இடைக்கால வரலாற்றை சொல்ல இடைக்கால தமிழக தொல்லியல் அகழ்வாராய்ச்சி இடங்கள் எங்க நடைபெற்றிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து குறும்பன் மேடு. இந்த குறும்பன் மேடு எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம். 1984 ஆய்வுகள் மேற்கொண்டிருக்காங்க. அடுத்து கங்கை கொண்ட சோழபுரம். கங்கை கொண்ட சோழபுரம் அரியலூர் மாவட்டம் 1980 to 81 ஆய்வு மேற்கொண்டிருக்காங்க. 86 to 87 ஆய்வுகள் மேற்கொண்டிருக்காங்க. மொத்தம் இரண்டு கட்டங்களாக அரியலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கங்கை கொண்ட சோழபுரத்தில் அகழ்வாராய்ச்சி நடைபெற்றிருக்கு. அடுத்து கண்ணனூர், அதாவது துறையூர் ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய கண்ணனூர்ல அகழ்வாராய்வு பணிகள் நடைபெற்றிருக்கு. மாவட்டம் திருச்சிராப்பள்ளி மாவட்டம். 1982 to 83 இந்த கண்ணனூர்ல அகழ்வாராய்ச்சி பணிகள் நடைபெற்றிருக்கு. அடுத்ததாக பழையாறை. இந்த பழையாறை தஞ்சாவூர் மாவட்டம் 1984. பாஞ்சாலங்குறிச்சி. பாஞ்சாலங்குறிச்சி எங்க இருக்கு? தூத்துக்குடி மாவட்டம் 68 to 69. Sendamangalam Kallakurichi மாவட்டம். இங்க ரெண்டு கட்டங்களாக 92 to 93 94 to 95 இந்த சேந்தமங்கலம் அகழ்வாராய்ச்சி பணி நடைபெற்றிருக்கு. அடுத்து படவேடு. இந்த படவேடு எங்க இருக்கு பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கு. 92 93 ஆண்டுகள்ல அகழ்வாராய்ச்சி பணி. அப்ப இடைக்கால தமிழக வரலாற்றை பற்றி சொல்லக்கூடிய இடைக்கால தமிழக தொல்லியல் அகழ்வாராய்ச்சி நடைபெற்ற இடங்கள் குறும்பன்மேடு, கங்கை கொண்ட சோழபுரம், கண்ணனூர், பழையாறை, பாஞ்சாலங்குறிச்சி, சேந்தமங்கலம், படவேடு. எந்த மாவட்டத்தில் இருக்கு அப்படின்னு நல்லா பார்த்துக்கோங்க.
அடுத்ததாக அண்மைக்கால தமிழக தொல்லியல் அகழாய்வு இடங்கள். ஓகேங்களா? சமீபத்துல என்ன நடந்திருக்கு, இப்ப என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது சொல்லக்கூடியது ஆண்டிப்பட்டி. பொதுவாக ஆண்டிப்பட்டி அப்படிங்கிறது நிறைய இடங்கள் இருக்கும், நிறைய மாவட்டத்தை கூட இருக்கலாம். இப்ப ஆண்டி பொதுவா தேனி மாவட்டத்தோட ஆண்டிப்பட்டியில இடம் இருக்கு. ஆனால் அகழ்வாராய்ச்சி நடைபெற்ற இடம் ஆண்டிப்பட்டி எந்த மாவட்டத்தில் இருக்கு பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடியது. 2004 2005 இந்த திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆண்டிப்பட்டியில அகழ்வாய்வு பணி நடைபெற்றிருக்கு. அடுத்து மோதூர். மோதூர் எங்க இருக்கு? தர்மபுரி மாவட்டம். இது 2004 2005 ஆகிய ஆண்டுகள்ல தான். மரக்காணம். மரக்காணம் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம், 2005 to 2006. Parikkulam Tiruvallur மாவட்டம், 2005 to 2006. Nedungur Karur மாவட்டம், 2006 to 2007. அப்ப சமீபத்துல தமிழ்நாட்டுல தொல்லியல் அகழ்வாராய்ச்சி நடைபெற்ற இடங்கள்ல ஆண்டிப்பட்டி திருவண்ணாமலை மாவட்டம், மோதூர் தருமபுரி மாவட்டம், மரக்காணம் விழுப்புரம் மாவட்டம், பரிக்குளம் எங்க இருக்கு? திருவள்ளூர் மாவட்டம், நெடுங்கூர் கரூர் மாவட்டம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய அகழ் ஆராய்ச்சி இடம் மாங்குளம். இந்த மாங்குளம்னா நிறைய டைம் கேட்டிருக்காங்க. மாங்குளம் எங்க இருக்கு? மதுரை மாவட்டத்துல இருக்கு. 2006 to 2007 நடைபெற்றிருக்கு மாங்குளத்துல. செம்பியன் கண்டியூர் அப்படிங்கிற இடத்துல அகழ்வாய்வு பணி நடைபெற்றிருக்கு. இது நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கு. இங்க 2007 2008 ஆண்டுகள்ல பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. தரங்கம்பாடி நாகப்பட்டினம் மாவட்டத்தில் தான் இருக்கு, 2008 to 2009. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாங்குளம், தரங்கம்பாடி, செம்பியன் கண்டியூர் ரொம்ப ஒரு முக்கியமான அகழ்வாராய்ச்சி இடங்களாக பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக பாருங்க ராஜாக்கள் மங்கலம். இந்த ராஜாக்கள் மங்கலம் எங்க இருக்கு பாத்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்துல இருக்கு. இது 2009 to 2010 ஆய்வுகள் மேற்கொண்டிருக்காங்க. ஏன்னா இதெல்லாம் சமீபத்தில் நடைபெற்றது. அப்ப இதுல இருந்து கொஸ்டின்ஸ் கேட்பதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. ஓகேங்களா? அடுத்து தலைச்சங்காடு. இந்த தலைச்சங்காடு எங்க இருக்கு அப்படின்னா நாகப்பட்டினம் மாவட்டம், 2010 to 11 ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. ஆலம்பரை காஞ்சிபுரம் மாவட்டம், 2011 12. ஸ்ரீரங்கம் திருச்சிராப்பள்ளி மாவட்டம், 2013 14, 14 15 இரண்டு கட்டங்களாக திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் ஸ்ரீரங்கத்துல தொல்லியல் அகழ்வாய்வு பணி நடைபெற்றிருக்கு. உக்காரங்கோட்டை எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்துல தான் இருக்கு. இந்த உக்காரங்கோட்டை 2014 இருந்து 2015 வரையும் ஆய்வுகள் பண்ணியிருக்காங்க. பட்டறை பெரும்புத்தூர். பட்டறை பெரும்புத்தூர் எங்க இருக்கு? திருவள்ளூர் மாவட்டம், 2015 to 2014 ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. கீழடி. இந்த கீழடி எங்க இருக்கு? சிவகங்கை மாவட்டம். இன்னைக்கு இருக்கக்கூடிய உலகத்தினுடைய பார்வை இப்ப எங்க இருக்கு பார்த்தா கீழடியில. அவ்வளவு ஒரு அற்புதமான சிறப்புமிக்க தமிழுடைய வரலாற்றை சீரிய முறை எடுத்து சொல்லக்கூடிய பல அரிய விஷயங்கள், தன்னுடைய வாழ்க்கை வரலாற்று சம்பந்தமான விஷயங்கள், பல அறிவியல் கண்டுபிடிப்பு எல்லாமே இந்த கீழடி மண்ணில் வந்து கண்டுபிடிக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட இந்த கீழடி தொல்லியல் அகழ்வாராய்ச்சி இடம் எந்த மாவட்டத்துல இருக்குன்னா மதுரைக்கு பக்கத்துல இருக்கு. இருந்தா அது எந்த மாவட்டம் அப்படின்னா சிவகங்கை மாவட்டத்துல தான் இருக்கு கீழடி. ஓகேங்களா? 2015 2019 2020 இப்பயும் அதோட அறிக்கையெல்லாம் சப்மிட் பண்ண ரெடியா தான் இருக்காங்க. 2019 இந்த ஆண்டுகள்ல இருக்கு. கீழடி எங்க இருக்கு? சிவகங்கை மாவட்டம், மதுரைக்கு அருகில தான் இருக்கு.
அடுத்து மயிலாடும்பாறை தொல்லியல் அகழ்வாராய்ச்சி எங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் 2022ல மேற்கொண்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்ப இந்த 2022ல பாத்தீங்கன்னா ஒரு 7 இடங்கள்ல ஆய்வுகள் மேற்கொள்றாங்க. 2022ல ஒரு 7 இடங்கள்ல ஆய்வுகள் மேற்கொள்றாங்க. அதுல ஒண்ணு மயிலாடும்பாறை கிருஷ்ணகிரி மாவட்டம், துலுக்கர்பட்டி திருநெல்வேலி மாவட்டம், வெம்பக்கோட்டை அதாவது கோட்டைமேடு என்று சொல்லக்கூடிய வெம்பக்கோட்டை விருதுநகர் மாவட்டம், பெரும்பாலை தருமபுரி மாவட்டம், சிவகலை தூத்துக்குடி மாவட்டம். ஓகேங்களா? அப்ப மொத்தம் 7 இடங்கள்ல, அதுல முக்கியமாக மயிலாடும்பாறை, துலுக்கர்பட்டி, வெம்பக்கோட்டை, பெரும்பாலை, சிவகலி, கீழடி. கீழடி வந்து பாத்தீங்கன்னா முதல் கட்டமா கீழடி பண்ணியிருப்பாங்க 2019, திரும்ப 2022 வரும். இப்போ 2020 2025லுமே வந்து கீழடிங்கிற இடம் வந்தீங்கன்னா அவ்வளவு பெரிய விஷயம், அரிய விஷயம் இருக்கிறனால தொடர்ந்து பல கட்டங்களாக கீழடியில் அகழாய்வு பணி நடைபெற்றுக் கொண்டேதான் இருக்கிறது. அப்ப 2022ல அகழ்வாராய்வு செய்யப்பட்ட இடங்கள் நல்லா பார்த்துக்கணும். மயிலாடும்பாறை கிருஷ்ணகிரி மாவட்டம், துலுக்கர்பட்டி திருநெல்வேலி மாவட்டம், கீழடி சிவகங்கை மாவட்டம், வெம்பக்கோட்டை கோட்டைமேடு விருதுநகர் மாவட்டம், பெரும்பாலை தருமபுரி மாவட்டம், சிவகலை தூத்துக்குடி மாவட்டம். அதே சமயத்துல கீழடி அதை சுற்றி உள்ள இடங்கள்லாம் பாத்தீங்கன்னா ஆற்றோர அந்த ஆற்றங்கரையோர கிராமங்கள்ல கொந்தகை, அகரம், மணலூர் இந்த இடங்களையும் இப்ப அகழ்வாராய்ச்சி பண்றாங்க, பண்ண போறாங்க. கீழடி அதை சுற்றி இடங்கள் கொந்தகை, அகரம், மணலூர் இது எல்லாம் எங்க இருக்குன்னா சிவகங்கை மாவட்டம் தான். ஓகேங்களா? அடுத்து 2024ல ஒரு 8 இடங்கள்ல, 2024ல ஒரு 8 இடங்கள்ல இது பண்ணாங்க. இதுல பாத்தீங்கன்னா முக்கியமாக அந்த கீழடி, வெம்பக்கோட்டை அந்த இடங்களோட கீழடி அப்படிங்கிற இடத்திலும் வெம்பக்கோட்டை அப்படிங்கிற இடத்திலும் அகழ்வாய்வு அடுத்த கட்டங்களா பண்ணுவாங்க. அதே போல 2020ல மித்த 6 இடங்கள் பாத்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சென்னனூர், திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கீழ்நமண்டி, திருவண்ணாமலை மாவட்டத்தில் கீழ்நமண்டி, புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பொற்பனை கோட்டை, தென்காசி மாவட்டத்தில் இடம்பெற்ற திருமலாபுரம், திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கொங்கல் நகரம், கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மருங்கூர். அப்ப 2022ல 7 இடங்கள், 2024ல 8 இடங்கள். இதுல கீழடி வருது, வெம்பக்கோட்டை வருது, சென்னனூர், கீழ்நமண்டி, பொற்பனைக்கோட்டை, திருமலாபுரம், கொங்கல் நகரம், மருங்கூர். ஓகேங்களா? நல்லா மைண்ட்ல வச்சுங்க. 2022 7 இடங்கள் அதுல இருந்து கேட்பாங்க, 2020 8 இடங்கள் அதுல இருந்து கேட்பாங்க. அடுத்து 2025 டு 2026ல மொத்தம் 8 இடங்கள்ல அகழ்வாராய்ச்சி நடைபெறும் அப்படிங்கிறத தமிழ்நாடு அரசு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுலயும் கீழடி வருது. ஓகேங்களா? அதே போல சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தெலுங்கனூர், சேலம் மாவட்டம் தெலுங்கனூர் 2020-26ஆம் ஆண்டுல அகழ்வாய்வு செய்யப்படும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வெள்ளலூர், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆதிச்சநல்லூர், கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மணிக்கொல்லை, தென்காசி மாவட்டத்தில் இடம்பெற்ற கரிவலவந்த நல்லூர், தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பட்டணமருதூர், நாகப்பட்டினம் மாவட்டம் நாகப்பட்டினம். அப்ப 2025 2026 மொத்தம் 8 இடங்கள். அதாவது நாகப்பட்டினம், பட்டணமருதூர், கரிவலவந்த நல்லூர், மணிக்கொல்லை, ஆதிச்சனூர், வெள்ளலூர், தெலுங்கனூர், கீழடி. 2024ல 8 இடங்கள், 2020 7 இடங்கள். அப்ப இந்த மாதிரி இடங்கள் சமீபத்துல நடைபெற்ற, நடைபெறக்கூடிய, நடைபெற போகும் அந்த இடங்களை, தொல்லியல் அகழ்வாய்வு நடைபெற இடங்களை தான் கொஞ்சம் அதிகமாக கேட்பது வாய்ப்பு. நல்லா பார்த்துக்குங்க. இதோடைய PDF லிங்கும் நம்ம டெஸ்கிரிப்ஷன் வைப்போம், TAMIZHA IAS Telegram channel வைப்போம். ஓகேங்களா? இது வரைக்கும் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருந்தா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு அடுத்தது போகக்கூடிய வீடியோஸ் அண்ட் நோட்டிஃபிகேஷன் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். ஏன்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஒரு ஸ்டூடெண்ட் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, தொல்லியல் அகழ்வாராய்ச்சி இடங்கள் போடுங்க சார் அப்படின்னு. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. அதே போல் அந்த இதுல கூட எல்லா பாயிண்ட்ஸுமே உங்களுக்கு போட்டித் தேர்வுகள் நோக்கத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமானதாகவே இருக்கும். நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதே போல் இன்னொரு வீடியோவும் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அதாவது தேசிய கட்சி மாநில கட்சிகள் சின்ன வீடியோ போடுங்க சார் அப்படின்னு. ஆல்ரெடி அந்த தேசிய கட்சி மாநில சின்ன ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தோம். வேணா அதே கூட நம்ம லிங்க்ல வைக்கிறோம். ஓகேங்களா? இந்த ரயில்வே தேர்வுக்கான சிறந்த புத்தகம் நம்ம தமிழ்ல RRB study package அப்படின்னு வந்து வழங்குறோம். இதை வந்து பாத்தீங்கன்னா 7 புக்ஸ் மெட்டீரியல் இருக்கும். Previous year question, test series and current affairs PDF files உங்களுக்கு வரும். ஓகேங்களா? புக்ஸ் வந்து பிரிண்டட் மெட்டீரியல் உங்களுக்கு 7 புக்ஸ் ப்ரொஃபஸர் கொரியர் சென்ட் பண்ணிடுவோம். கொரியர் சார்ஜ் உங்களுக்கு ஃப்ரீ தான். இந்த 1799 நீங்க பே பண்ணிட்டு இந்த நம்பருக்கு பே பண்ணி ஸ்கிரீன்ஷாட் அட்ரஸ் டீட்டெயிலாக சென்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில்டாக அனுப்பிச்சிடுவோம். ஓகேங்களா? அதே போல இந்த 2025ஆம் ஆண்டு நடைபெறக்கூடிய SI test batch join start பண்றோம். வரக்கூடிய ஜூலை 10ல இருந்து மொத்த டெஸ்ட் 30 டெஸ்ட் இருக்கும். 4120 கொஸ்டின். ஒவ்வொரு தேர்வுக்கும் டீட்டெயில்டான ஒரு எக்ஸ்பிளனேஷன் வீடியோவாகவும் உங்களுக்கு கொடுப்போம். மொத்தம் 30 தேர்வு, 4120 கொஸ்டின். இது பேமெண்ட் 449 ரூபா மட்டும்தான். அப்போ உங்களுக்கு டெஸ்ட் இருக்கு, ஆன்சர் இருக்கு, எக்ஸ்பிளனேஷன் வீடியோ இருக்கு, எல்லா டாபிக்குமே இருக்கும். இது வந்து ஸ்கெடியூல் படி சிலபஸ் வைஸ் உங்களுக்கு தெளிவாக வந்துடும். இந்த நம்பருக்கு நீங்க பே பண்ணிட்டு உங்களுடைய நேம் அண்ட் ஸ்கிரீன்ஷாட்டை சென்ட் பண்ணுங்க. நீங்க உங்களை ஆட் பண்ணிடும். உங்களுக்கு ஸ்கெடியூல் படி உங்க டெஸ்ட் ஆன்சர் டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வரும். ஓகேங்களா? Thank you. இது போன்ற வேறு ஏதாவது வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படி கமெண்ட் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.